அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் விழா இனிதே ஆரம்பமாக போகிறது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நம்முடைய மூத்த உறுப்பினர் உரியன் ஐயா அவர்கள் வருகை தந்து கிறிஸ்துமஸ் விழாவில் சிறப்பிக்க போகிறார். கிறிஸ்துமஸ் உடைய வரலாறு மற்றும் கிறிஸ்துமஸ் விழாவை பற்றி ஒரு சில வரிகள் இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய சங்கத்தின் மூத்த உறுப்பினர் உரியன் அவர்கள் வந்துள்ளார். அவர்கள் நம்ம சங்கத்தின் சார்பாகவும் நம் அனைவரும் சார்பாகவும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அதனைத் தொடர்ந்து சொற்பொழிவு முடிந்தவுடன் உரியன் ஐயா அவர்கள் ஆசீர்வாத கிறிஸ்துமஸ் புக்கும் மற்றும் காலண்டரும் வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் வழங்கப்படும். அதை முடிந்தவுடன் நம்முடைய பூஜை அறையில், இது இந்து பண்டிகை கிறிஸ்டின் பண்டிகை மட்டும் கிடையாது, இந்து பண்டிகையும் சேர்ந்து இருக்குது என்பதற்காக, அதாவது நாம் அனைவரும் சமமாக ஒத்துமையாக இந்த விழாவில் கலந்து கொள்கிறோம் என்பதற்காக ஒரு நினைவூட்டல், நினைவாற்றல், நினைவு சின்னமாக மெழுகுவர்த்தி வாங்கி வச்சிருக்கோம். அந்த மெழுகுவர்த்தி ஆண்கள் உறுப்பினர்களும் பெண்கள் உறுப்பினர்களும் நம்முடைய சங்கத்தின் பூஜை அறையில ஏற்ற வேண்டும் என்று பணியோடு கேட்டுக்கிறோம். முதல்ல சொற்பொழிவு உயர் திரு உரியன் ஐயா அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.
மைக் என்ன அதில் மாட்டிக்கிறது, அதில் பேசு.
இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இங்கே வந்திருக்கும், இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அருமையான சகோதர சகோதரிகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் மற்றும் தலைவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்று பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் நாம் எல்லோரும் சேர்ந்து இதை கொண்டாடுகிறோம். இதற்கு முன்பாக பெத்லகேம் என்னும் ஊரில் பிறந்த இயேசு உலக இரட்சகர். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் இயேசு கிறிஸ்து தேவை. எப்படி நான் சொல்கிறேன் என்றால், இந்த இயேசு இயேசு என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதம் மூச்சியில் வருகிறது பாருங்க. மூச்சு ஒரு சற்று நேரம் எடுத்து இழுத்து பார்ப்பீர்கள் என்றால், ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய இதை சொல்லிக் கொள்கிறேன். நான் 20 வயசுலேருந்து கோயில் கோயிலாக போனேன். என்னுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி. 20 வயசுலேருந்து கோயில் கோயிலாக போகும்போது பல கோயில்களை தேடி போனேன். தேடி போய் கடைசியாக தான் இயேசு கிறிஸ்து அறிய வேண்டிய விதத்தில் அறிஞ்சேன். இது எப்படி என்று கேட்டால், மனிதருக்குள் மறைந்திருக்கக்கூடிய மாணிக்க கற்கள் இறைவன். மனிதருக்குள் மறைந்திருக்கக்கூடிய மாணிக்க கற்கள் இறைவன். இவர் ஆவியாக இருக்கிறார், மூச்சிலே இருக்கிறார். சற்று நீங்களே பார்ப்பீர்களால் மூச்சு மேலே இழுத்து கீழே விடுறீங்க. மூச்சு மேலே இழுக்கும் போது உங்க சிந்தனையில ஒரு எழுத்து நீங்க உச்சரிக்கலாம். இந்த மூச்சை நீங்க கீழே விடும்போது இன்னொரு எழுத்து உச்சரிக்கலாம். இயேசு என்ற ஒரு மூச்சிலே வருகிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசுகிறவர், ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவர், ஆதியும் அந்தமுமானவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானவர். இந்த அவருடைய பிறந்த நாளை அவருடைய நினைவு கூர்ந்து நாம் இந்த நாளை கூடியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கிமு கிபி கிறிஸ்துவுக்கு முன் சுமார் 2000 ஆண்டுகள் முன்பாக வகையறுக்கப்பட்ட ஆண்டு அவர் பிரித்தார். கிபி கிறிஸ்துவுக்கு பின் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து போதுமானவராய் அவரை நாம் முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தனையோடு, முழு எண்ணத்தோடு, முழு வழிகளில் அவரை நாம் தேட ஆரம்பிப்போம் என்றால், நமக்குள்ளே இருக்கக்கூடிய புதையல் என்று சொன்னேன். நமக்குள்ளே ஒரு புதையல் மறைந்திருக்கு, மனிதருக்குள் மறைந்திருக்கும் மாணிக்க கற்களை இறைவன் என்று சொன்னேன். இவர் மறைந்திருக்கக்கூடியவர். கடவுள் என்றால் என்ன? கடவுள் உள்ளால், கடவுள் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய புதையல். இதை நாம் வளர வைக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மெய்யாவே சர்வ வல்லமுள்ள தெய்வம். அவர் ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்துக்காகவும் தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். இரத்தம் சிந்துவது இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பதற்காக உலக இரட்சகராக, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தெய்வாட்டுக்குட்டி, உலக இரட்சகர். அது மட்டுமல்ல, அவருடைய சரீரத்தில் 5 காயங்கள், 5 கண்டங்களுக்கு 5 காயங்கள். அவர் வேர்ல்டு உலக இரட்சகர், உலக இரட்சகர், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி. ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்துக்காகவும் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். ஏன் மனிதனாக அவர் பிறக்க வேண்டும்? இறைவன் மனிதனாக ஏன் பிறக்க வேண்டும் என்று பார்ப்போம். மனுக்குலத்தை மீட்கும்படியாக, மனிதனை அவரோடு சேர்க்கும்படியாக, மனிதனை நல்வழிப்படுத்தும்படியாக, மனிதனை தன்னுடைய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்தார். இறைவன் மனிதனாய் பிறப்பது இயற்கைக்கு அப்பாற்பட்டது, மனுஷ ஞானத்துக்கு அப்பாற்பட்டது, மனுஷ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுதான். பட் அவர் மனிதனாய் பிறந்த காரணம் நாம் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்தார். நாம் அவரோடு சேர்க்கும்படியாக, அவருடைய ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்தும்படியாக, நம்முடைய வாழ்க்கையிலே முதன்மையானது முதல் இடத்தை நாம் அவருக்கு கொடுத்து நாம் அவரை தேடுவோம் என்றால் நமக்குள்ளே வாசம் செய்கிற தேவனுடைய கிரியைகளை காண முடியும், ஆச்சரியங்களை காண முடியும், அதிசயங்களை காண முடியும், அற்புதங்களை காண முடியும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், சர்வ ஞானி, சர்வ வியாபி, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசுகிறவர், ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவர். மனுஷ ஞானம் ஒன்றும் செல்லாது, மனுஷனுடைய எந்த ஆக்டிவிட்டியும் அவர்கிட்ட செல்லாது. Man created, not God. God is almighty. God is omnipotent. God is world hero. I am zero. சர்வ வல்லமுள்ள இறைவன், சர்வ வல்லமுள்ள இறைவன். அவருடைய நாமம் அதிசயம், அவருடைய நாமம் அற்புதம். அவரை மனம் உடைந்து மனம் விட்டு தேடக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவருடைய அற்புத அதிசயம் காண முடியும்.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசிக்கிறவர். இயேசு சொல்லுவார், வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறு தருவேன் என்று சொல்கிறார். இந்த நாளில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே யாராக இருந்தாலும் முழு மனதோடு முழு ஆத்மோடு அவரை ஏற்றுக்கொள்வீர்களா, ஏற்றுக்கொண்டு அவரை தேட ஆரம்பிப்பீங்களா? நம்முடைய பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்து விட வேண்டும். நம்முடைய பாரத்தை எல்லாம் இறக்கி வைக்கிற ஒரே ஒரு மருந்து அவர்தான். மிகப்பெரிய மருந்து, மிகப்பெரிய நம்முடைய டென்ஷனுக்கெல்லாம் ஒரே ஒரு medicine, is a great medicine. அவர் மிகப்பெரிய மருந்தாக இருக்கார். நாம் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தேட ஆரம்பிக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், மீதி எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். முதலிடத்தை நீங்கள் அவருக்கு கொடுப்பீர்களா? இறைவனை தேடுவதற்கு நீங்கள் முதலிடத்தை கொடுப்பீர்களா? அவர் முதன்மையாக மாற்ற வேண்டியது அவருடைய கடமை. ஒரு தகப்பன் பிள்ளைக்குள்ள உறவுதான் பக்தி உறவுகள். ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து தகப்பன் வளர்க்கிறான். அதுக்கு என்னென்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவரை நாம் தேடும்போது நம் வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் அவர் பிறக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறந்தால் புதிய மனிதனாய் மாறுவோம். நம்முடைய கிரியைகள் புதியனாக இருக்கும். ஆச்சரியங்களை காண முடியும், அதிசயங்களை காண முடியும். ஒருவரும் சேரக்கூடாத.